இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒண்ணுலாம் கோவிட் காலகட்டத்தில் அரசாங்கம் வந்து ஃபாரின் ஒர்க்கர்ஸை கொடுக்கல.
என்னமோ சொல்லுவாங்களே, வரும் ஆனால் வராது, அந்த மாதிரி கதையாக போச்சு. இப்போ கொடுப்போம் ஆனால் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற இது மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலையில போயிருக்கு.
கொடுக்க மாட்டோம். எல்லா கடையும் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அடைச்சோம்னா என்ன ஆகும்? நாளைக்கு இப்போ வந்து எவ்வளோ டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம், இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், இவ்வளோ வந்து டேக்ஸ் கஸ்டம் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
கந்தியான் தொழிலாளர்களுக்கான நடைமுறை எளிதாக்க வேண்டும், மைக்கி தலைவர் டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் வேண்டுகோள். கந்தியான் எனப்படும் மாற்று தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்ள நடைமுறைகள் எளிதாக்க வேண்டுமென்று மைக்கி தலைவர் டத்தோஸ்ரீ என் கோபாலகிருஷ்ணன் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டார்.
ஸோ அடிப்படையில் என்னன்னா, இப்போ வந்து நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு கேடிஎன்லேருந்து இப்போ இந்த ஒரு குறுகிய காலகட்டத்தில் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. என்னன்னா ஃபாரின் ஒர்க்கர்ஸ் எடுக்கிறதுக்கு. இது வர வைக்க வேண்டிய விஷயம். இருந்த பின்னும் பெரும்பாலும் இந்த இந்தியன் முஸ்லீமான நம்ம மாமா நசி கண்டாரோ அல்ல நம்ம பனானா லீஃப்ல வந்து நம்மளோட அடிப்படையில் ரொம்ப பிரச்சனைகள். It's not easy. நம்ம சொல்கிற மாதிரி போய் ஒர்க்கர்ஸை நம்ம ஒரு பத்து பேரோ பதினஞ்சு பேரோ எடுக்கிறதுக்கு அந்த வசதிகள் அவ்வளோ ஒன்றும் சொல்ல சுலபமாக கொடுக்கல. அதில் பல சிக்கல்கள் இருக்குது. உதாரணத்துக்கு முக்கியமாக இதுல தான் காலகட்டியை நம்ம வந்து இந்த ரெண்டு சங்கத்தையும் கூப்பிட்டு ஒரு கலந் கலந்துரையாடல் செய்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு மெமோ கொடுக்கணும். அதுக்கு பிரதமருக்கும் கேடிஎன் மினிஸ்டருக்கும் மெமோ, அது ஹியூமன் ரிசோர்ஸஸ் ஏன் அவரையும் ஒட்டி தான் இந்த இந்த விஷயம் இருக்கு, இந்த அப்ரூவல். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒண்ணுலாம் கோவிட் காலகட்டத்தில் அரசாங்கம் வந்து ஃபாரின் ஒர்க்கர்ஸை கொடுக்கல. இதுதான் உண்மை. அரசாங்கம் கொடுக்கல. ஒரு ஆறு ஏழு வருஷ காலகட்டத்தில் நம்மளுக்கு ஒர்க்கர்ஸ் இல்லாத ஒரு சூழ்நிலை, கடை மூடுற சூழல், பெரும் பெரும்பாலும் கடைகள் மூடப்பட்ட சூழ்நிலையில தான் நம்மளுக்கு ஒரு இது சான்ஸ் கிடைச்சிச்சு. பிரதமரோட உதவியில ரெண்டாயிரத்தி மூணுல கொடுத்தது. இது வந்து ஆக்சுவலி இதுல இருந்து நம்ம ஒன்றும் ஒரு இருபது கடையோ முப்பது கடை திறக்கிறதுக்கு இல்லை, இருக்கிற கடையை காப்பாத்தி ஓட்டுறதுக்கு தான் கொடுத்தாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி இப்போ இருபத்தி ஐந்து வந்துருச்சு. இதுல மூணு வருஷத்துல ரொம்ப பேர் போயிட்டாங்க. ஏன்னா பெரும்பாலும் வெளியூர்லேருந்து ஒருத்தவங்க அந்நிய ஒர்க்கர்ஸ் வர்றாங்கன்னா ஒரு மூணு வருஷ காலகட்டத்துல தான் இருப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. ஸோ இதுல பெரும்பாலும் போயிட்டாங்க. இப்போ ஒரு சூழ்நிலையில we need new workers. இப்போ நம்மளுக்கு புது ஒர்க்கர்ஸ் தேவைப்படுற, ரொம்ப அடிப்படையில் ரொம்ப தேவைப்படுற. இப்போ ஒரு சூழ்நிலை பல ப்ரெஷர் பெஸ்மா பிரிமாஸ் எல்லாம் கொடுத்து இந்த காலகட்டத்தில் K D N approve பண்ணியிருக்காங்க, ஒரு அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி, ஒரு கொடுப்போம். ஆனால் அதில் பல சிக்கல்கள், பல இது என்ன சொன்னா நிபந்தனைகள். அதில் உதாரணத்துக்கு அவங்க என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் இப்போ வந்து கந்தியான் கொடுக்குறேன்றாங்க. கந்தியான் கொடுக்குறேன்னு சொல்ல போகிறோம். ஓகே, இந்த கந்தியானும் ரெண்டாயிரத்தி நாலில் யாரு போயிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கணும். அதுவும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்காது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆளுங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அது இப்போ ஒருத்தவங்க ஊருக்கு எப்படி போயிருக்காங்கன்னு சொன்னால், பல கல சில பேர் வந்து பேரை வெட்டிட்டு போவாங்க. சில பேர் ஊருக்கு போனவங்க திரும்ப மாட்டாங்க. ஏன்னா இடையில இருந்து லீவுக்கு போனவங்க.
லீவ் லீவ் லீவுக்கு போகிறேன் சார்.
ஸோ இதெல்லாம் நாங்கள் போய் ரெக்கார்ட் கொடுத்துட்டோம், இந்த மாதிரி ஒருத்தர் இந்த ஊருக்கு போனாரு வரல, அதெல்லாம் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. யாரு வந்து வெட்டிட்டு போறாங்களோ அவங்கள, இப்போ உதாரணத்துக்கு ஏதோ சொன்ன மாதிரி ஏழு பேர் ஒன்பது பேர் எடுத்துட்டு போனாராம். அதுல ஏழு ஏழு பேரை கொடுக்கல, ரெண்டு பேர் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க தான் அந்த வெட்டிட்டு போனவங்க. அந்த ஏழு பேர் ஊருக்கு போனவங்க வரல. ஸோ இது கன்சிடர் அவங்க நம்மகிட்ட இல்லை. அது சிஸ்டத்துலயும் தெரியும், ரினியூவும் பண்ணலன்னு.
இன்னொன்று இதுவும் இருக்குது. பத்து பேர் செக் அவுட் மெமோ பண்ணியிருக்கு. பட் பெங்கசான் பண்ணும்போது அதில் ஒரு அஞ்சு பேர் வந்து இன்னும் ஊருக்கு போகலன்னு காமிக்குது. ஆனால் செக் அவுட் மெமோ நம்மள்ட்ட இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு இஷ்யூவும் இருக்குது.
இது அவங்க சிஸ்டத்தை அவங்க வந்து அப்டேட் ஒழுங்கா பண்றது இல்லை. இதெல்லாம் இருக்க போறோம். நம்மளுக்கு இப்ப கந்தியான்னு சொன்னா போனோம்னு ஒரு பத்து பேர்த்துக்கு பத்து பேர் கிடைக்கிறதே கிடையாது.
அப்புறம் கேபிடிஎன் வேற வெரிஃபை பண்ணி இபிஎஃப்ல எத்தனை மூணு பேர் இருந்துச்சு, ஒரு ஆள் மலேசியனுக்கு மூணு பேர் கொடுக்குறாங்க. அங்கே ஒரு அஞ்சு பேர் தான் கடை இமிகிரேஷன் கொடுத்துருக்குன்னு சொன்னால் இவங்க ஒரு இன்னும் ரெண்டு பேரை வெட்டிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது பத்து பேரில் மூணு பேர் தான் கிடைக்குது.
மூணு பேர் ரெண்டு பேர் தான் கிடைக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில இருக்கிற கடையை காப்பாத்துறதா இல்லை புது கடையை திறக்கிறதா? இப்போ நாடு வளர்ச்சி அடையுது. நாடு வேணும்ப்ப இப்போ ஃபேக்ட்ரிஸ்லாம் ஃபாரினர்ஸ்லாம் வர்றாங்க ரொம்ப நாட்டுக்கு. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரொம்ப வருது. இன்வெஸ்ட் வரும் வரப்போகிறோம் நிச்சயம் டிமாண்ட் ஃபார் ஃபுட் is ஏறும் பாருங்க. கடைங்களை திறந்து தான் ஆகணும். திறக்கிற நேரத்தில் நம்ம ஒர்க்கர்ஸ் இல்லை. இதுதான் பிரச்சனை அடிப்படையில். இது இந்த ஒரு இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து இந்த இதெல்லாம் நேரோ டவுன் பண்ணி வச்சு ரைட் டவுன் ஆல்.
உணவு விற்பனை துறையில் உணவக உரிமையாளர்கள் பெரும் பாடுபட்டு வருகின்றனர். தற்போது அரசாங்கம் மாற்று தொழிலாளர் எனும் கந்தியான் முறையை அமுல்படுத்தியுள்ளனர். ஆனால் இந்த முறைக்கான நடைமுறைகள் எளிதாக இருக்க வேண்டுமென மைக்கி எனப்படும் மலேசிய இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கங்களின் சம்மேளனத்தின் தலைவர் டத்தோஸ்ரீ என் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார். கடந்த காலங்களில் இந்நிலை எங்களுக்கு இல்லை. பத்து தொழிலாளர்கள் சொந்த ஊருக்குச் சென்றால் பத்து மாற்று தொழிலாளர்கள் எங்களுக்கு கிடைத்துவிடும். ஆகையால் இதை அரசாங்கம் கவனிக்க வேண்டுமென பிரிமாஸ் தலைவர் டத்தோ சுரேசும் கூறினார்.
சுரேஷ் என்ன சொல்றீங்களா?
அதான் கொடுக்குற மாதிரி இருக்கு, ஆனால் கொடுக்காத மாதிரியும் இருக்கு. ஸோ ப்ராசஸ் அவ்வளோ டீடியஸான ஒரு ப்ராசஸில் இருக்கு. ஸோ டத்தோ ஸ்ரீ சொன்ன மாதிரி இதை வந்து கொஞ்சம் இலவான முறையில் கொடுத்துட்டாங்கன்னா இது வந்து ஏன்னா கொடு கொடுத்துருக்காங்க. பட் அதை வந்து சிம்பிளிஃபை பண்ண, ஏன்னா நாடு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும் போது இன்னும் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் போட்டு அங்கிட்டு அங்கிட்டு அலைய விடுறதுல வந்து பிரயோஜனமே கிடையாது. ஸோ சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும் தவிர நம்ம வந்து இன்னும் மேற்கொண்டு கஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடாது. ஏன் கஷ்டத்தை உண்டு பண்ண ஆள் எடுக்கக்கூடாதுன்றதா இல்லை கொடுக்கணுமா? ஸோ ஒரு ஒரு முடிவுக்கு வரணும். நம்ம நம்ம இல்லை அரசாங்கம் ஒரு முடிவுக்கு வரணும். இது வந்து ஒரு நெசசிட்டி. நம்ம வந்து வேணாலும் எடுத்து வச்சு அவங்க சம்பளம் கொடுக்க போறதில்லை. பட் இது வந்து நம்மளுக்கு ஒரு நெசசிட்டி இருக்கு பாருங்க நம்மளுக்கு. அப்போ இருக்கும் போது நம்மளுக்கு மட்டும் இல்லை, இதனால வந்து நம்ம மக்களுக்கு வந்து இங்கே உள்ளவங்களுக்கு மலேசியனுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க முடியுது. ஏன்னா எல்லாரும் பி ஃபார்ட்டிலேருந்து எல்லாரும் வந்து இங்கே சாப்பிட்றாங்க. ஏன்னா முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் சமைக்கிற இது வந்து ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பட்சத்தில் வந்துட்டு அப்போ யார் வந்து சாப்பாடு இது பண்ணுறது? ஏன்னா அரசாங்கம் வந்துட்டு இந்த டெவலப்மெண்ட்டையும் வந்து சீர்தூக்கி பார்த்து இது வந்து அஃப்கோர்ஸ் நாங்கள் குறைக்கிறதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து அரசாங்கம் வந்து இன்னும் ஒரு எப்படியும் வந்து ஃபைவ் பர்சன்ட் குறைச்சி டென் பர்சன்ட் ஆக்கணும்னு பெரிய ஒரு முயற்சியில் இருக்காங்க. நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம எப்படி போயிட்டு இருக்க முடியாது. குறைக்கிற இதில் வந்து கண்டிப்பாக நாங்களும் வந்து அதுக்கு துணையாக இருந்து அதை குறைக்கிறதுக்கு எப்படின்னு. பட் சேம் டைம் வந்து அரசாங்கம் வந்து என்னென்ன முடிவு எடுத்திருக்காங்க, நாங்கள் வந்து நாங்கள் தான் ஸ்டேக் ஹோல்டரு, நாங்கள் தான் வந்து இந்த ஃபாரின் ஒர்க்கர்ஸை நிறைய பாய்க்கிற ஒரு இண்டஸ்ட்ரி ஒரு இண்டஸ்ட்ரி எல்லா கடையும் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அடைச்சோம்னா என்ன ஆகும்? நாளைக்கு இப்போ வந்து எவ்வளோ டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம், இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், இவ்வளோ வந்து டேக்ஸ் கஸ்டம் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம், ஃபமிமா கட்டுறோம், லெவி கட்டுறோம், இதெல்லாமே ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகும், நாட்டுக்கும் ஒரு பாதிப்பு உண்டாகும். ஸோ இது உண்மையான ஒரு ஃபிகரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் சொல்றீங்க, பட் அது உண்மையான ஃபிகரா இல்லை குறைக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வரணும். ஏன்னா நீங்க குறைச்சிட்டோம்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறதோட இப்போ ஒரு டூ பர்சன்ட் குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. பட் இருந்தாலும் நிறைய பேர் போயிட்டாங்க. வே இங்கே தன் திண்டாட்டமா இருக்கு ஒர்க்கர்ஸோட இஷ்யூவை. ஸோ ஆனால் வந்து அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லீகல் வந்து நிறைய பேர் இங்கே சுற்றிக்கு இருக்காங்க. ஆனால் இல்லீகல் நிறைய பேர் வந்துட்டாங்கல்ல,
ஆகையால் கந்தியான் முறையில் அரசின் அறிவிப்பு எங்களுக்கு அந்நிய தொழிலாளர்கள் தெரிவிப்பு என்பது வரும், ஆனா வராது என்பது போலத்தான் உள்ளது என பிரேஸ்மா அமைப்பின் தலைவர் டத்தோ மோசின் தெரிவித்தார்.
அதாவது அரசாங்கம் வந்து சில சமயத்துல உதவி பண்றாங்க, அது நம்ம பண்ணலேன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதே சமயத்துல வந்து அந்த உதவி பண்ண போகும்போது அந்த ரிஸ்க், அந்த ந- நடைமுறை இதை வந்து ரொம்ப டைட் பண்றாங்க. அப்ப என்னமோ சொல்லுவாங்கல்ல, வரும் ஆனா வராது, அந்த மாதிரி கதையா போச்சு. இப்ப கொடுப்போம் ஆனா கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற இது மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலையில போயிருக்கு.
கொடுக்க மாட்டோம்.
இப்ப பாருங்க, அஹ் ரெண்டு two point five million foreign workers இருக்கு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. ஆனா ரெஸ்டாரண்ட் செக்டர்ல எத்தனை பெர்சன்ட் பெர்சன்ட் இருக்குங்கிறது தெரியல, ஓவராலாக தான் எடுக்கிறாங்க. அப்ப இவங்க ஓவராலாக எடுத்தாங்கன்னா நம்ம செக்டர்ல வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எத்தனை பெர்சன்ட் தான் இருக்கும் இருக்கும். அதனால நாங்க என்ன கேட்குறோம்னா, அரசாங்கத்திலேருந்து அதை நீங்க வந்து முதல் பா பார்த்து ரெஸ்டாரண்ட் செக்டர்ல எத்தனை பெர்சன்ட் இருக்குன்னு அதை பேஸ் பண்ணி அப்புறம் நீங்க வந்து மற்ற இதுல நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ மெயினாக நாலு நிறையா போகிறது வந்து கன்ஸ்ட்ரக்ஷனு, மேனுஃபேக்சரிங்கு, இந்த மாதிரி இதில் தான் போகுது. ஆனால் என்னைக்கு ஒரு இதை வந்து ஒரு முடிவு பண்ண போகும்போது ஓவராலாக எல்லாத்தையும் எடுத்து இப்படிதான் நம்ம இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து அதை முடிவு பண்றது வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இல்லைன்னு நான் நினைக்கிறோம். இப்போ வந்து அடுத்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து மலேசியன் விசிட் இயர். ஸோ நம்ம மலேசியா வந்து ஃபுட் பேரடைஸ்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அதாவது சொர்க்கம், எல்லாரும் இங்கே வருவாங்க, சாப்பிட்றதுக்காண்டி வருவாங்க. அப்போ அவங்க வரப்போகும்போது நம்ம அது நல்ல முறைகளில் வந்து நம்ம சேவை பண்ணணும். இப்போ அந்த சேவை நம்ம பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து ஏன்னா நம்ம சர்வீஸில் இருக்கிறதுனால நம்மளோட வந்து அந்த வேலை பார்க்குறவங்க வந்து கரெக்டாக இருந்தால் தான் அது நல்ல ஒரு சர்வீஸாக நம்ம கொடுக்க முடியும். இல்லைன்னா அது அந்த சர்வீஸ் ஒழுங்காக கொடுக்கலைன்னா என்ன ஆகும்? ஃபாரினர் வர போகும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ மலேசியாவுக்கு போனால் இப்படி தான், இல்லை அவங்களுக்கு தெரியாது ஃபாரின் ஒர்க்கரா என்னங்கிறது தெரியாது. டோட்டலாக வந்து மலேசியா இமேஜை தான் அவங்க வந்து இதாக பண்ணுவாங்களே தவிர மற்றது வந்து ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வராது, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இப்போ வந்து சில சமயத்தில் இப்போ பாருங்க, செக் அவுட் மெமோன்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கேட்குற அவங்களோட ரெக்குவயர்மெண்ட் வந்து புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு உள்ள ரெக்குவயர்மெண்ட் அவங்க கேட்குறாங்க. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம அப்ரூவல் வாங்கினது, அதுலேருந்து ஆள் போனது, அந்த செக் அவுட் மெமோ நம்மகிட்ட இருக்கு. முந்திலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்ம அந்த செக் அவுட் மெமோ இமிகிரேஷன் போய் கொடுத்தோம்னா ஒரு மீட்டிங் போட்டு மறுபடியும் ஒரு ஒரு வாரத்தில் வந்து அந்த முடிவு வந்து வந்துடும். ஸோ ஒன்று ஒன்றுக்கு ஒன்று கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி இதில் தான் நம்ம வந்து இப்போ கேட்குறோம். அதாவது நான் அவங்க வந்து நினைக்கலாம், அதாவது நம்ம வந்து ஆயிரம் இன்டர்நேஷ்னல் லேபிள் பிரகாரம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஓகே, நம்ம வந்து அதுக்காண்டி நம்ம இல்லைன்னு சொல்லலை. அதுக்காண்டி
ஆக்சுவலி எங்களோட வந்து இந்த ரெஸ்டாரண்ட் சப்செக்டர்ஸோட மேற்பார்வை கேபிடிஎன்கே மினிஸ்டர் கீழே இருக்கு. அப்ரூவல் வந்து இவங்க வந்து அப்ரூவல் கொடுத்து, ஆனா இது பெர்மிட் கொடுக்கறது கேடிஎன் கேடிஎன். இதுக்கு இடையில ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்டர் வந்து அவங்க வந்து நம்மளுடைய ஒர்க்கர்ஸ் குவார்டர்ஸ் பிரச்சனை, அக்தா த்ரீ ஃபோர் ஃபோர் அது கரெக்டாக இருக்கா,
four four six
four four six four four six அப்படின்னா என்னன்னா ஒரு கடைக்கு மேலே இருக்க முடியாது, கடைக்கு மேலே இருந்தால் எமர்ஜென்சி எக்ஸிட் வேணும், அதே நேரத்தில் வீட்டில் இருக்க நம்ம தாமான்லலாம் முடியாது. இந்த வேண்டுகோளுக்கு ரொம்ப இருக்கு. அது ஓரளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வந்தாவோட பல தடங்கல்கள் இருக்கு இதுல. அவங்களுக்கு என்னன்னா, இந்த டிபார்ட்மெண்ட் நாங்க இந்த லா, இந்த டிபார்ட்மெண்ட் நாங்க இந்த லா, இந்த டிபார்ட்மெண்ட் நீங்க, இதெல்லாம் நம்ம செஞ்சு ஒருத்தன் வந்து கடை திறக்கணும்னா
Different different state, different different.
அதான் பல பல ஸ்டேட்ல பல இது இதெல்லாத்தையும் அவங்க ஏன் ஒருங்கிணைச்சு ஒரு சிஸ்டமேட்டிக்காக செய்யணும்னு இல்லை, இது ஒன்றும் கிடையாது. கேட்டோமா குறை சொன்னோமா பிரச்சனையாகுது. இது வந்து தலைமையுடன் கேட்டிருக்கோம். பிரதமர் திரும்ப வந்து இதில் கவனம் செலுத்தி முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவிர்த்து, இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்து ஒரு இல இலகுவாக செய்ய வேண்டும் என்று எங்களோட கோரிக்கை. நிச்சயமாக இதுக்கு.
கடந்த முப்பது ஆண்டு காலமாக வேலை ஆட்கள் பற்றாக்குறைக்காக போராடி கொண்டிருக்கும் இவர்களின் பிரச்சனைகளுக்கு எப்பொழுது தீர்வு பிறக்கும்? எத்தனை அரசாங்கம் வந்தாலும் இவர்களின் பிரச்சனை தீராத பிரச்சனையாக இருந்து கொண்டே வருகிறது. இந்த அரசாங்கம் வந்தால் தீர்ந்துவிடும், அந்த அரசாங்கம் வந்தால் தீர்ந்துவிடும் என்ற எதிர்பார்ப்போடு போராடி கொண்டிருக்கும் இவர்களின் பிரச்சனைகளுக்கு என்றுதான் தீர்வு பிறக்கும்? இந்நாட்டில் இந்தியர்களுக்கு மட்டும்தான் இது போன்ற தலைவலி. மடானி அரசாங்கம் அமைந்தவுடன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த உணவக உரிமையாளர்கள் இன்று பெரிய ஏமாற்றத்தோடு நிற்கதியற்று நிற்கின்றனர். நாங்களும் இந்நாட்டின் குடிமக்களே, நாங்கள் வியாபாரம் செய்யக்கூடாது என்று யார் கங்கணம் கட்டி கொண்டிருப்பது? அந்நிய நாட்டவர்களுக்கு இருக்கின்ற சலுகைகள் கூட எங்களுக்கு இல்லாமல் போய்விடுமோ என்ற எண்ணத்தோடு இவர்கள் இன்று வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் சொல்வதைப் போன்று நாங்கள் எங்கள் உணவகங்களை நடத்தி வருகின்றோம். நாங்களும் வருமான வரி அரசாங்கத்திற்கு செலுத்துகின்றோம். இப்படி இருந்தும் ஏன் எங்களுக்கு இந்த அவல நிலை? நாங்கள் எங்கள் வியாபாரத்தை பார்ப்பதா அல்லது ஒவ்வொரு முறையும் புத்ராஜெயாவுக்கு சென்று காலத்தை கழிப்பதா? சட்டங்களை நாம் தான் உருவாக்குகின்றோம், ஆண்டவன் கிடையாது. அப்படி இருக்கும்போது சட்டங்களை எளிமையாக்கி எங்களுக்கு இந்த அரசாங்கம் உதவலாமே. அதை விடுத்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சட்டங்களை அமைத்து இவர்களுக்கு தடை போடுகிறார்கள். அப்படி என்றால் இந்நாட்டில் இந்தியர்கள் வியாபாரம் செய்து முன்னேறக்கூடாது என்று கங்கணம் கட்டி விட்டார்களோ? எங்கே நடக்கிறது தவறு? அதை ஆழமாக அரசாங்கம் ஆராய்ந்து ஓர் நல்ல முடிவு எடுப்பார்கள் என்று எதிர்பார்ப்போம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.